ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று, தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. ஸ்ரீ சுக உவாச்ச சம்யம்ய மன்யு சம்ரம்பம் மானயந்தோ முனேர்வச்சக உபகீயமான அனுசரை யயுஹு சர்வே த்ரிவிர்ஷ்டபம். Word by word meaning. Sri Suka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். சம்யம்ய கட்டுப்படுத்தி, மன்ய கோபத்தின், சம்ரம்பம் அதிகரிப்பை, மானயந்த ஏற்று, முனேவச்ச நாரத முனிவரின் வார்த்தைகளை, உபகீயமான போற்றப்பட்டு, அனுச்சரை அவர்களின் ஆதரவாளர்களால், யயு திரும்பினார், சர்வே தேவர்கள் திரும்பினர், சர்வே தேவர்கள் அனைவரும், த்ரிவிஷ்ட த்ரிவிஷ்டபம் ஸ்வர்கலோகங்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், நாரதரின் வார்த்தைகளை ஏற்று தேவர்கள் தங்களுடைய கோபத்தை கைவிட்டு போரை நிறுத்தினார்கள். தங்களுடைய ஆதரவாளர்களால் போற்றப்பட்டவாறு அவர்களுடைய ஸ்வர்க லோகங்களுக்கு அவர்கள் திரும்பிச் சென்றார்கள். பதம் நாற்பத்தி ஆறு. ஏ அவசிஷ்டாரணே தஸ்மின் நாரத அனுமதேன தே பலிம் விபன்னம் ஆதாய அஸ்தம் கிரிம் உபாகமன். Word by word meaning. ஏ அசுரர்களில் சிலர், அவசிஷ்டா எஞ்சியிருந்த, ரணே போரில், தஷ்மின் அந்த, நாரத அனுமதேன நாரதரின் கட்டளையால், தே அவர்கள் அனைவரும், பலிம் பலி மகாராஜனை, விபன்னம் ஆபத்தான நிலையில், ஆதாய தூக்கி கொண்டு, அஸ்தம் அஸ்தம் எனும், கிரிம் மலைக்கு, உபாகமன் சென்றனர். டிரான்ஸ்லேஷன். போர்க்களத்தில் எஞ்சியிருந்த அசுரர்கள் நாரத முனிவரின் கட்டளையை பின்பற்றி ஆபத்தான நிலையிலிருந்த பலி மகாராஜனை அஸ்தகிரி என்னும் மலைக்கு தூக்கிச் சென்றார்கள். பதம் நாற்பத்தி ஏழு.
தத்ர அவினஷ்ட அவயவான் வித்யமானா சிரோதரான் உசனா ஜீவயாம் ஆச சஞ்சீவன்யா ஸ்வவித்யா. Word by word meaning. தத்ர அந்த மலை மீது, அவினஷ்ட அவயவான் கொல்லப்பட்ட ஆனால் தங்களின் உடல் உறுப்புகளை இழந்து விடாத அசுரர்களை, வித்யமான சிரோதரான் அவர்களின் உடல்களிலேயே தலைகள் இருக்க பெற்றவர்களை, உசனா சுக்ராச்சாரியார், ஜீவயாம் ஆச உயிர்ப்பித்தார், சஞ்சீவன்யா சஞ்சீவினி மந்திரத்தால், ஸ்வவித்யா அவரது சுய சாதனையின் மூலமாக. டிரான்ஸ்லேஷன். அங்கு அந்த அஸ்தகிரி மலையின் மீது தங்களது தலைகளையும் முண்டங்களையும் மற்ற அங்கங்களையும் இழந்து விடாத உயிரில்லாத அசுர வீரர்கள் அனைவரையும் சுக்ராச்சாரியார் தன்னுடைய சஞ்சீவினி மந்திரத்தால் உயிர்ப்பித்தார். இதை அதாவது சுக்ராச்சாரியார் சஞ்சீவினி எனப்படும் தனது சொந்த மந்திரத்தினால் இதை செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பதினொன்று தேவேந்திரன் அசுரர்களை அழித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஐந்து, நாற்பத்தாறு, நாற்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.